ஒரு பெரிய காட்டின் ஓரத்தில் பசுமையான புல்வெளி இருந்தது. அந்த புல்வெளியில் ஒரு சிறிய ஆட்டுக்கூட்டம் வாழ்ந்து வந்தது. அந்த ஆட்டுக்கூட்டம் புல்வெளியில் புல் மேய்ந்துவிட்டு அருகில் இருக்கும் ஒரு நீரூற்றில் தண்ணீர் குடித்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்துச்சு. அந்த காட்டில் பல்வேறு விலங்குகள் வாழ்ந்து வந்தன. சில விலங்குகள் மோசமான குணம் கொண்டது, சில விலங்குகள் நல்ல குணம் கொண்டது. எல்லா விலங்குகளை விட மோசமான குணம் கொண்டது நரி. நரி அந்த காட்டிலே சிறந்த புத்திசாலி என்ற பெயர் பெற்றிருந்தது. அது சில சமயங்களில் அதன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மற்ற விலங்குகளை உணவாக்கிக் கொள்ளும். ஒரு நாள் கடுமையான வெயில் இருந்தது. ஆட்டுக்குட்டிகள் தண்ணீர் குடிக்க சென்றன. அவற்றில் சில ஆடுகள் காட்டின் நடுவில் தங்கிவிட்டன. மற்ற ஆடுகள் நேராக நீரூற்றுக்கு சென்றன. அப்போது நரி நீரூற்றுக்கு தண்ணீர் குடிக்க வந்தது. அங்கு தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த ஆட்டுக்குட்டிகளை பார்த்ததும், நமக்கு நல்ல இரை கிடைத்துவிட்டது, ஆனால் இவையெல்லாம் சேர்ந்து இருந்தால் நம்மால் தாக்க முடியாது என நரி மனதில் திட்டம் போட்டது. நரி ஆட்டுக்குட்டிகளை பார்த்து, அழகான ஆட்டுக்குட்டிகளே, நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். ஆனால் எனக்கு ரொம்ப பசிக்கிறது. எனக்கு சிறிய உணவாவது கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று இனிமையாக பேசியது. நரியின் வார்த்தைகளை கேட்டதும் ஆட்டுக்குட்டிகள் பயந்து விட்டன. அவை ஒன்றாக சேர்ந்து கொண்டு நரியிடமிருந்து தப்புவது எப்படி என்று ஆலோசிக்க தொடங்கின. புத்திசாலி ஆட்டுக்குட்டி நரியை பார்த்து, நரி அண்ணா, எங்களை சாப்பிட்டால் உங்களுக்கு திருப்தி ஆகாது. வெயிலின் தாக்கத்தால் நாங்கள் மிகவும் மெலிந்து விட்டோம். முதலில் எங்கள் கூட்ட தலைவனை சந்தியுங்கள். அவர்தான் மிகவும் பலமானவர். அவரிடம் பேசிவிட்டு பிறகு சாப்பிடலாம் என்று கூறியது. நரி அதை பற்றி யோசித்தது. பின் ஆட்டுக்கூட்டத்தின் தலைவனிடம் பேசிய பின்னர் முழு ஆட்டுக்கூட்டத்தையும் சாப்பிட்டு விட வேண்டும் என்று முடிவு செய்தது. புத்திசாலி ஆட்டுக்குட்டி தன் திட்டத்தை செயல்படுத்த தொடங்கியது. நரி அண்ணா, மலைக்கு அந்த பக்கம் எங்கள் தலைவன் இருக்கிறார். நீங்கள் அவரை முதலில் சந்தியுங்கள். அவர் ஒப்புக்கொண்டால் நாங்கள் எல்லோரும் உங்களுடன் வர தயாராக இருக்கிறோம் என்று ஆட்டுக்குட்டி கூறியது. நரி அந்த வார்த்தையை நம்பி மலையின் மறுபக்கம் சென்றது. அங்கு ஒரு பெரிய கல்லை பார்த்தது. அங்கு ஆட்டின் தலைவன் இல்லை. நரி தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தது. புத்திசாலி ஆடு தன் கூட்டத்தினை அந்த இடத்திலிருந்து ஓட்டிச் சென்றது. நரி இந்த முறை தோற்றாலும் இன்னொரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து இருந்தது. மறுநாளே அந்த சந்தர்ப்பம் வந்தது. நரி ஆட்டுக்குட்டிகளின் நம்பிக்கையை முதலில் பெற வேண்டும் என முடிவு செய்தது. நரி ஆட்டுக்கூட்டத்தை பார்த்து சிரித்துக்கொண்டே, நேற்று உங்கள் தலைவனை பார்க்க சென்றேன். ஆனால் அங்கு உங்கள் தலைவன் இல்லை. கல் மட்டும்தான் இருந்தது. நீங்கள் தவறான பாதை சொல்லிவிட்டீர்கள் என நினைக்கிறேன். ஆனால் நான் கோபப்படவில்லை. மாறாக உங்களுக்கு நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன் என்று கூறியது. ஆட்டுக்குட்டிகள், நரி அண்ணா, என்ன நல்ல செய்தி என்று ஆர்வமுடன் கேட்டன.
இந்த காட்டின் மன்னர் சிங்கம் ஒரு பெரிய விருந்தினை ஏற்பாடு செய்துள்ளார். நீங்களும் கலந்து கொள்ளலாம். உங்கள் தலைவரையும் விருந்துக்கு அழைத்து வாருங்கள் என்று நரி கூறியது.
புத்திசாலி ஆட்டுக்குட்டி நரியின் சதியை புரிந்து கொண்டது. அது மீண்டும் நரியை ஏமாற்ற வேண்டும், தன் கூட்டத்தை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று யோசனை செய்தது. நரி அண்ணா, நீங்கள் சொல்வது சரிதான். எங்கள் தலைவனை நீங்கள் வந்து விருந்துக்கு அழைத்தால்தான் அவர் வருவார் என்று புத்திசாலி ஆட்டுக்குட்டி கூறியது. நரி மிகவும் சந்தோஷமாக, நான் உங்கள் தலைவனை பார்க்க ஆர்வமாக இருக்கிறேன், நான் வருகிறேன் என்று கூறியது. புத்திசாலி ஆடு, நரி அண்ணா, என் நண்பர்களுடன் நீங்கள் வாருங்கள், நான் முன்னாடியே செல்கிறேன் என்று கூறியது. புத்திசாலி ஆடு ஒரு பெரிய குழியை தோண்டி குழிக்குள் புல்லும் இலையும் போட்டு வைத்தது. ஆட்டுக்குட்டிகள் நரியை அழைத்து வந்தன.
அந்த வழியாக ஓடி வந்தது. குழிக்குள் விழுந்தது. ஆட்டுக்குட்டிகள் நரியின் அருகில் வந்து சிரித்தன. நரி மிகுந்த வருத்தத்துடன், நீங்க உண்மையில் புத்திசாலிகள், என்னை தயவு செய்து காப்பாற்றுங்கள் என்று கூறியது. குட்டிகள் நரியின் மேல் இரக்கப்பட்டு நரியை காப்பாற்றின. சதி செய்பவர் ஒரு நாள் தாங்களே சிக்கிக் கொள்வர்.